Welcome to cooking lodge.
STAR EAGLE
நான் உங்க ஈகிள். இன்னைக்கு நம்ம முயலை, ஒரு முழு முயலை உரிச்சு கிரில் செஞ்சு சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட் ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்டார், முயல் கிரில் செய்யணும் ப்ரோ, செஞ்சு கொடுங்க, நான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் போன தடவை வந்தார்ல நண்பா சிக்கன், அவர் கேட்டிருந்தாரு. அவருக்காக இன்னைக்கு வந்து ஒரு முழு முயலை உரிச்சு கிரில் பண்ண போகிறோம். அந்த எப்படி செய்முறை எப்படின்னா, இந்த கல் இந்த தென்னை மரம் ரெண்டுக்கு கயிறு கட்டி இங்கே சென்ட்ரல் நிற்க வச்சு கீழே நெருப்பு பற்ற வச்சு முயலுக்கு மசாலாலாம் தடவி இப்படி பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் சதி பண்ணி விட்டானுங்க. நமக்கே தெரியாம நம்ம ஏரியாக்குள்ள சில தற்கொலை பாய்ஸ் வந்து பல மேட்ரு பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க இந்த இடத்துல. ஸோ அதனால நம்ம உள்ள இந்த கம்பி வேலிக்குள்ள அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி சமைக்கலான்னு பிளான் பண்ணிக்கிறோம். உள்ள போய் தான் என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல லைனாக பாத்ரூம் போய் வச்சுக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல சமைக்க முடியல. பட் இந்த லொக்கேஷன் தான் நாங்கள் பிளான் பண்ண நேற்று. எல்லாம் பாத்ரூம் போய் வச்சுக்கிறாங்க. அது பையன் போகும்போது சைடிஸ்க்கு எடுத்துட்டு போயிடுவான், அவனை விட்டுருங்க. நம்ம உள்ள போய் முயலை சமைக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம். உள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னைக்கு லொக்கேஷன். உள்ள அங்கே சமைக்கலான்னு சில பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்தோம். அது அங்கே பாத்ரூம் போயிருந்தனால எல்லாத்தையும் எடுத்து போய் உள்ள வச்சிட்டோம். ஏற்கனவே உள்ள வச்சிட்டோம். ஆனால் எந்த ஐடியாவும் பண்ணலை. உள்ள போய் ஏதாவது யோசிப்போம்.
வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது.
மழை வராது, மழையெல்லாம் வராது.
மழை வரும்.
நீ எல்லாம் இருக்கிற ஏரியால மழை வராதுன்னு நான் சொல்றேன்ல.
எப்படின்னா நீ அதே ஏரியால தான் இருக்கிற.
எப்படி நான் இருக்கேன்டா, ஆனா நீ இருந்தா மழை வராது. ஸோ அங்க என்ன பிளான் பண்ணமோ அதே மெத்தட் தான். கம்பி எடுத்து இந்த கல்லு டு அந்த கல், நம்ம கட்டு கம்பி எடுத்து முயலோட கை கால் ரெண்டையும் கட்டி இந்த அந்த இடத்துல தொங்க விட்டு, என்ன முன்னாடி பேச விட்டு பின்ன கல் எடுத்து அடிச்சு சாகலான்ட்டு இருக்கு.
தேங்காய் அடிக்கலாம். தேங்காய் தேங்காய்ண்ணா.
நீ தேங்காய் அடிச்சேன்னா அது விழுகுமா?
ஏன் அடிச்சா நான் அடிச்சா விழுகாதா?
நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்? முயலை இங்க தொங்க விட்டு கீழே நெருப்பு பற்ற வச்சு அப்படியே நெருப்புலேயே சுட்டு சாப்பிட போறோம். தந்தூரி வேண்டாம் விடு, நீ வந்து சுத்தம் பண்ணு.
ம்.
இல்லை நீ போட்டது தானே இல்லையா?
ஏன் குடிச்சு போட்டு இங்க போட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் நான் சுத்தம் பண்ண வேண்டியதாக்கு.
மறுபடியும் சொல்லு,
ஆ,
மறுபடியும் சொல்லு. பண்ண சொன்னீங்க.
குடிச்சு போட்டு இங்க போட்டு போயிடுறாங்க, நான் சுத்தம் பண்ண வேண்டியதா.
குடிகார பொட்டுக, குடிகார நாதாரிக, குடிக்கிறானுங்க. குடிச்சா ஒரு பாட்டில் போடுறது இல்லைண்டா, ஒரு ஓரத்துல போட்டு வைக்கணும்.
ம்.
சில தற்கொலை நாய்களை இப்படிதான் பண்ணுவாங்க.
ஆ, ஓ, சவுண்டு நல்லா இருக்குதுல்ல, திணீருங்குது பாரு.
பண்ணலையா? பாத்தியா?
நம்ம விறகு எடுத்துட்டு வரட்டா?
ஆ.
ஏன்னா இந்த அடுப்பு மாதிரி கல்லெல்லாம் சுத்தி ரவுண்ட கல், இந்த ரவுண்ட் ரவுண்டு கல்லெல்லாம் இருக்கும்ல.
அதே பொறுக்கிட்டு வர்றது.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன்னு எனக்கு தெரியாது, நானே பொறுக்கிறேன். பொறுக்கிட்டு வந்து உள்ள போடுறேன். அது அப்படியே ரவுண்டா
ம்.
அது உள்ள வந்து விறகெல்லாம் போட்டு பற்ற வச்சு குபு குபு ஏறி விட்டு இது பண்ணுவோம். ஓகேவா? நான் வெளியில இருக்குது பாரு, நான் எடுத்து உள்ள போடுறேன். எடுத்து ரவுண்ட் பண்ணி அந்த இடத்துல சுத்தம் பண்ணி நீட்டாக வை. அந்த பால் செடி, அந்த தேவையில்லாத செடியை அந்த பாட்டில் எடுத்து தள்ளி வீசி.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஜி முடிஞ்சா ஜி?
ஜி இல்லைங்க ஜி, ரத்த காவலாம் வாங்கிடுச்சு.
நீ நக்க நக்கா எங்களுக்கு தெரியுது ஜி.
ஜி இங்க பாருங்க ஜி.
ஏதோ வேலை செஞ்சு பழக்கம் இருந்தாலும் இந்த ரத்த காவலை வாங்காது. ஒரு வேளை தண்ட சோறு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னு என்ன கேட்பேன் உடனே.
ஆமா.
நான் அப்படிதான், அதனால தான் உன்னை வேலை செய்ய சொல்றேன். இந்த சைடு வெட்டிட்டீங்களா? அந்த சைடு இருந்து வெட்டுறா. டேய், அந்த சைடு இருந்து வெட்டுறா, உடஞ்சிரு.
இந்த சைடு
அப்படி வெட்டு. இது சொல்லியே போடு.
இருந்தா முள்ள இருக்கு இதுல. நீ நினைக்கிற மாதிரி சும்மா இல்லை. பாருங்க.
செடியை கட் பண்றா, மண்டை குத்திட்டு இருக்கிற செடிக்கு காலதான் அங்க பாரு, க்ளோஸ்ல வந்து காட்டு.
கொஞ்சம் தோண்டி அட இருந்தா கொஞ்சம் மண்ணெல்லாம் தோண்டி விட்டோம்னா.
அடங்கப்பா, அடே பாருங்க, கீழே விழுந்தாரா.
அட வெட்டி டக்குன்னு எந்திரிச்சுனா உனக்கு புரியாதுண்ணா.
சரி, எனக்கு புரியல, பரவாயில்ல. 60 கோடியா கை நடுங்கி. இது உள்ளே இருந்தா வெட்டணும், ஆனா வெட்ட மாட்டேன்.
அதெல்லாம் டெய்லி. சரியா?
அது உள்ளே இருந்தா வெட்டணும். வெட்டு, ஒரு வெட்டு.
சரியா? எல்லாம் வெட்டி தானே இருக்குது.
இதான் அந்த ஒரு கொம்பு மட்டும் வெட்டு முழுசா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
சொன்னேன்ல மழை வரும்னு.
மழை வராத, மூடி வேலை செய்டா.
மழை வந்துருச்சுண்ணா.
வராத, நீ வேலை செய்டா. நான் சொல்றேன்ல, மூட்டு வேலை செய். நான் கல் எடுத்து உள்ள போடுறேன், அடுப்பு மாதிரி செட் பண்ணு.
எங்க வைக்கணும்?
அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அங்க அடுப்பு செட் பண்றான்னா. ஏய், இந்த ரெண்டு கல்லுக்கு சென்ட்ரு, அந்த கல்லு இந்த கல்லு எது சென்டர்னு பார்த்து ரவுண்ட் பண்ணு.
ஆ.
அதுக்குள்ள அந்த விறகுல எடுத்து போடு. சருகை பிச்சு போடு ஃபர்ஸ்ட். நீ வேலைக்காக மட்டும் உனக்கே தெரிய வேண்டாமா? எனக்கு தெரிஞ்சு நம்மளை சுத்தி எல்லா இடத்துலயும் மழை வந்துட்டு இருக்குது, பெருசு மழை தெரியுதா?
அங்கெல்லாம் வரோம், சரியான மழை.
கோவிட்டு பாரு, மழை வந்துட்டு இருக்குது பாரு, இங்கதான் வருது.
ஓடிடலாமா?
ஆனா இங்க மழை வரல, அது தெரியுதா? இதோ இங்க பாரு, நான் தான் சொன்னேன்ல, இங்க இருக்கிற இடத்துக்கு தண்ணி மழை எதுவும் வராதுன்னு.
அது நீ இருக்கனால வரலண்ணா.
அவ இருக்கிற சரௌண்டிங் மட்டும் மழை இல்லை, ஒரு சொட்டு மழை இருக்கு பாரு. ஆனா எங்களை சுத்தி எல்லா இடத்துக்கும் பெரிய மழை பெஞ்சிட்டு இருக்குது. இது என்ன அதிசயம் எனக்கு தெரியல, சத்தியமா எனக்கு தெரியல. நம்ம கூட ஒரு ராசியான ஆள் இருக்க வரைக்கும் நமக்கு கவலை இல்லை.
அது
மழை, வெயில், புயல் எதுவும் நம்மளை தாக்காது. மழை இங்க இந்த கம்பி வேலைக்கு வெளியில அவ்வளவு பெரிய மழை வந்துட்டு இருக்குது, நாங்க இங்க விதை வெட்டிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் அழக.
அழகா
அழக
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
உங்கள சார், என் ஃப்ரெண்ட.
அழக இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. இவ்வளவு பெரிய மழைக்கு நம்ம சமைக்கவே முடியாது.
நான்
அழகா அழகா இவன் பக்கத்துல கூட அந்த மழை வர மாட்டேங்குது.
சரி.
நெக்ஸ்ட் முயல். முயலை பிடிச்சி கொன்று புடிச்சு கழுவி அறுத்துட்டு மசாலா போட்டு உப்பு போட்டு செட் பண்ணி எடுத்துட்டு வந்து இங்கே கயிறு கட்டி.
நான் போலாம். மலைச்சாரல் வருதா?
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க மாட்டேன், நீ ஏன் புரிஞ்சுக்கிட்டு. ரோடே நினைக்கிற அளவுக்கு மழை வந்திருக்குது, ஆனா அவ இருந்த இடத்துக்கு வரல. இயற்கையே ஜெயிக்கிற சக்தி உனக்கு தாண்டா இருக்குது.
பாக்குது நம்மளே.
நம்ம STAR EAGLE rabbit ஃபார்ம்ல இருந்து முயல் கொண்டு வந்தாங்க. தோட்டத்துக்கு வந்தோம், முயல் எடுத்துட்டு இதெல்லாம் எடுத்துட்டு போகலான்னு. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்போ அங்கே மழை வந்துட்டுக்குது. நான் சொன்ன நீங்க நம்ப மாட்டீங்க. இவன் அங்க வருவா, அந்த மழை என்ன ஆகுதுன்னு நீங்க பாருங்க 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 பாருங்க. முயலை முதுகு பிடிச்சதான் தூக்கணும். இந்த முயலை நான் இப்படி தூக்கிட்டு போறேன்னு சொல்லி ஏதாவது நினைச்சுக்காதீங்க. காதை பிடிச்சி தூக்குற முயல் நம்ம ஊர் முயல். காட்டு முயலை தான் காதை பிடிச்சி தூக்குவாங்க. இது கறி முயல், முதுகு பிடிச்சி தூக்கணும். ஏன்னா இதோட உயிரே காதுல தான் இருக்குது. என்ன
மழை வந்து அடையாளமே இல்லையே.
இருக்காது, நீ வரையில அது அடையாள இல்லை மாட்டேங்கிற. டேய், கீழே பூமியில கை கூட காலைல போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் நம்ம போட்டா கரெக்டா இருக்கும். காட்டுக்குள் முயல் கறி.
அது கொஞ்சம் அதை கழுவிட்டு முழுசா கழுவாத, கொஞ்சமாக கழுவிட்டு தண்ணி மட்டும் சாப்பிட்டு பிடிக்கும்.
இப்போ பாருங்க, மழை வருது பாருங்க. எப்படி
என்ன இப்படி
மழை? ட்ரெஸ் மாதிரி இருக்குது.
கழட்டி தரம் போட்டுக்கோ.
Yo soy Pablo Emilio Escobar Gaviria. Plata o plomo. Plata o plomo.
வாடா.
Plata o plomo. Plata o plomo.
இதெல்லாம் ஆகாதா?
ஆளுக்குன்னு எடுத்துட்டு போ. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிடு. போடுவோமா கோடு.
Plata.
ஓகேவா?
O plomo.
இந்த தடவை அதில் அந்த தள்ளி தள்ளி.
O plomo. Plata. O plomo. Plata. O plomo. Señores, señores, señores. Plata o plomo. Plata o plomo.
Cornflour மாவு, கறி மசாலா,
Plata.
Garam masala,
Plata o plomo. Plata o plomo.
Chicken masala,
Plata
மல்லித்தூள்,
இதெல்லாம் மிளகாய் தூள்.
Un día yo Presidente de la República de Colombia.
lemon வாங்கல. பரவாயில்லையா?
Plata o plomo.
நீ அப்படியே குழம்பு இது பண்றாங்க. எண்ணெய் ஊத்துறதுக்குள்ள ஆத்திர போச்சு.
என்ன வத்தல?
கரெக்டாக இருக்கு நினைக்கிறேன். கீழே ஏன்டா இது பண்ற?
அது கரெக்டா படுக்க மாட்டேங்குது.
சரி, அதை அப்படி வச்சு காயிட்டு நம்ம அதுக்குள்ள இங்க ரெடி ஆயிரும். கிட்டியா? ரெடி ஆயிரும். சரி. சரி.
இல்லையா? ஆ.
ஓகேவா? போதும் போதும் போதும், இந்த எக்ஸ்ட்ரா ஏறிண்டா.
கறிக்கிச்சு.
என்னங்க என்ன இருக்கு? அப்படியா? நான் அப்படியா? கொஞ்சம் தான் இருக்குது, லேசா விட்றா. இவ்வளோ பெருசு.
என்ன பண்றது?
இந்த இடத்துல கட்டு, அந்த இடத்துல கட்டு, எப்படி திரும்ப கீழே தான் தொங்கு.
இது எப்படி எந்திரிச்சா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் ஆயிடுச்சு, கறி வந்துருச்சு. இருட்டிட்டு வர்றதுக்குள்ள நம்ம கழட்டிடலாம். ஆல்ரெடி இருட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். அது கழட்டிடலாம். தலை மட்டும் வேகணும், அது வேகலை. அதுக்கு வேற ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம். நீ விறகு எடுத்து வை, நான் கழட்டிடுறேன். கல்லு மேலே வைடா விறக, அங்கே வேகிறடா, இங்கே வைடா. அந்த விறகு எடுத்து மேலே போடுற, இது மேலே. எல்லாத்தையுமே அப்படி எடுத்து போடு. கறி போன மாதிரி தெரியுது, ஆனா பயங்கரமா வெந்திருக்குது. அது இங்க எனக்கு தெரியுது. மசாலா மட்டும்தான் மேலே அப்படியே கருப்பாயிருச்சு. எண்ணெய் இடையில தீர்ந்து போச்சுங்க. ஸ்டைல் பண்ண அது வரல.
தலை ஃபுல்லா சாம்பலா இருக்குண்ணா.
எட்டு பண்ணலாம்டா. சரி ஓகே, சாப்பிட ஆரம்பிக்குமா?
நினைக்கலாம்.
இது உனக்கு வேண்டாமா?
வேணும் வேணும், பசிக்குது. கறி அங்கே அதிகமாக வந்துச்சு.
உன்னோட ராசி எப்படிடா? நான் என்னடா பண்றது?
கொஞ்சம் வச்சுக்கோண்ணா.
முயல் வந்து ஒயிட் மீட், அதனால கறி வெள்ளையா இருக்குது. எப்படி
ஆனா வந்து கொஞ்சம் கறி இருக்குது, மத்தபடி நல்லா இருக்கு.
ஃப்ரெண்டுக்காக தான் இது பண்ணோம். அவன் ஏதோ வரல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால அவனால் வர முடியுது. இப்படி கடிச்சு இழுத்து சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம். இதே சிக்கனாக இருந்தால் கடிக்க கடிக்க அப்படியே சாப்பிட்டா வந்துருது, தின்ன மாதிரியே இருக்காது. இது கொஞ்சம் மட்டன் மாதிரி கெட்டியாக இருக்குமா, நாட்டுக்கோழி மாதிரி இருக்கு. பிடிச்சி அப்படியே இழுத்தோம்னா. முயல் நல்லா இருக்குது சாப்பிட்ற டேஸ்ட்லாம். பட் நான் நினச்ச மாதிரி பண்ண முடியல. ஏண்டா? ஸோ நெக்ஸ்ட் டைம் முயல் சமைக்க வேண்டாம், வேறு ஏதாவது சமைப்போம். வான்கோழி சமைக்கலாம்னு இருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் முயல் சமைக்கும் போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக சமைக்கவும். இன்னைக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட தடங்கல். நல்லா இருக்குது, ஆனால் நான் நினச்ச மாதிரி இல்லை. உனக்கு எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்குது. ஆனா கொஞ்சம் கறி.
நீ ஒன்றுமே நினைக்கல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஈகிள்.